ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதத்தில் நாலாம் தேதிக்கு பிறகு கன்னிராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இவங்களுக்கு எந்த மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்களெல்லாம் அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. கன்னி ராசியில உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்களும் அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதங்களும் கொண்ட நட்சத்திரத்தை தாங்க அடங்கியிருக்குது. இதுல வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாசத்துல புதனும் சூரியனும் கிரகங்களை வந்து பெயர்ச்சி ஆகுதுங்க. இப்ப இருக்கிற மகர ராசியில இருக்கிற புதன் பகவான் வந்து பிப்ரவரி நாலாம் தேதி கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதுவே பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மீன ராசிக்கும் பெயர்ச்சி ஆக போறாருங்க. சூரிய பகவான் வந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதி வந்து கும்பராசியில வந்து தன்னோட பயணத்தை தொடங்குறாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலும் செவ்வாய் பகவான் வந்து மிதுன ராசியிலும் வகர் நிலையில இருக்கிறாருங்க. கேது பகவான் வந்து கன்னி ராசியில, கும்பத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாருங்க. சுக்கிரன் வந்து மீன ராசியில உச்ச நிலையில இருக்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகு பகவானும் மீன ராசியில தாங்க இருக்கிறாரு. இந்த கிரக நிலையில தான் ராசி பலன் எல்லாமே இருக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்களுக்குன்னு இந்த மாதத்தோட கிரக நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசியில வந்து கேது பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்ந்து இந்த மாதத்தை தொடங்குறாரு. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ஸ்தானத்தோட அடிப்படையில எந்த மாதிரியான கிரகநிலை அமைஞ்சிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசியில வந்து கேது இருக்கிறாருங்க. பஞ்சமஸ்தானத்துல வந்து சூரியன் புதனும் இருக்கிறாரு. கூடவே ரணர்ண ரோகஸ்தானத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாருங்க. களத்திர ஸ்தானத்துல வந்து சுக்கிரனும் ராகுவும் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு வந்து வக்கர நிலையில இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்துல வந்து செவ்வாயும் வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. இது மாதிரியான கிரக நிலை தாங்க அமைஞ்சிருக்குது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேதி அடிப்படையில அஞ்சு ரெண்டு அன்னைக்கு வந்து பஞ்சமஸ்தானத்துல இருந்து புதன் பகவான் ரணர்ண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அடுத்ததா பதினொன்று ரெண்டு அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல வந்து குரு வக்கர நிவர்த்தி ஆகிறாருங்க. பன்னெண்டு ரெண்டு அன்னைக்கு வந்து பஞ்சமஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் ரணர்ண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதுவே இருபத்தி ஒன்று ரெண்டு அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல இருந்து செவ்வாய் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறாருங்க. இருபத்தி ஆறு ரெண்டு அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா சுகஸ்தானத்துல இருந்து புதன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் தாங்க இந்த டைம் வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாசத்துல எது மாதிரியான பலனெல்லாம் கிடைக்க போகுதுன்னு இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆடம்பர வாழ்க்கையில அதிகமாக நாட்டம் இருப்பாங்க. ஆனாலுமே கூட சிக்கனத்தை வந்து ரொம்பவே அதிகமாக விரும்புறவங்க இவங்க தாங்க. உங்களுக்கு வந்து குடும்பத்துல பண லாபம் வந்து இந்த மாதம் நல்லா தாங்க இருக்க போகுது. ஏன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து சப்தமஸ்தானத்துல உச்சமாக சஞ்சரிக்கிறதுனால பண வரத்து வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுதுங்க. அதனால பணத்தை பத்தி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நிதிநிலை பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு நல்லா தாங்க அமைஞ்சிருக்குது.
வீட்டில் வந்து உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்க போகுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் வந்து ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. பல வகையிலிருந்து உங்களுக்கு வந்து கைக்கு பணம் கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் கிடைக்காத பணம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தது கூட இப்போ வந்து தானாகவே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அது உங்களுக்கு உதவியாகவும் இருக்க போகுது. கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஹவுசிங் லோன் இல்லைன்னா கார் லோன் இது மாதிரி ஏதாவது எடுத்திருந்தீங்க அப்படின்னாலும் அது எல்லாமே கட்டுறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருந்தாலும் அவங்களும் உங்களுக்கு வந்து திரும்ப காசு கொடுப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து கடனை வந்து கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா வருமானம் நிலையாக இருக்கிறதுனால இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்ல சாதகமான பலன் தான் கிடைக்க போகுது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து நீங்கள் நிறையவே முதலீடு செய்கிறதுக்கு யோசிப்பீங்க. ஹவுஸில் முதலீடு செய்வீங்க, இல்லைன்னா நகைகள் இது மாதிரிலாம் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண நினைப்பீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலுமே கூட அந்த லாபம் வந்து உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்க போகுதுங்க இந்த டைமு. அதனால் உங்களுக்கு கிடைக்கிற பணத்தை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலியமாக நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக யோசித்து அடுத்த ஸ்டெப் வந்து நகர்த்துக்கிட்டு தாங்க நீங்கள் போக போகிறீங்க. ஆனாலுமே கூட உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு குறை, சந்தேகம் இல்லைன்னா மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில் வந்து உங்களுக்கு கேது இருக்கிறாருங்க, அதனால தான். இதனாலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனதுக்குள்ள ஏதாவது குழப்பம் வந்து இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதனால இந்த மாதிரியான டைம்ல வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யறீங்க அப்படின்னாலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு அதுக்கப்புறமா செய்யறது நல்லதுங்க. சொத்து சம்பந்தமான காரிய தடைகள் கூட உங்களுக்கு விலக போகுதுங்க. ரொம்ப நாளாக பூர்வீக சொத்து மேலே இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது. ஏன்னா ராசிநாதன் புதன் வந்து சஞ்சாரம் வந்து உங்களுக்கு பயணம் மூலமா நன்மை தாங்க தரப்போகுது. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வட்டாரம் வந்து இருக்குதுங்க. ஏன்னா எங்க போனாலுமே ஈஸியாக மிங்கிள் ஆயிடுவாங்க பேசி. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாசம் வந்து புதுசாக ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாமே உருவாக போகுதுங்க. தொலைதூரத்துல இருந்து வர தகவல் கூட உங்களுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்க போகுது. இந்த டைம் வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசிநாதனும் தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் வந்து பஞ்சம பூர்வ ஸ்தானத்துல வந்து நட்பா தாங்க சஞ்சாரம் செய்யறாரு. அதனால உங்களோட தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த தொய்வு நிலை எல்லாமே மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. புதுசாக நீங்கள் தொழில் ஏதாவது ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் இப்போ ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா விரிவுபடுத்துகிற மாதிரி இருந்தால் கூட விரிவுபடுத்துகிறாங்க. ஆனால் இதுக்கான லாபம் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக தான் கிடைக்க போகுது. அதனால தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இதுவே நீங்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னர்ஸை புரிஞ்சு நடந்துக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இது மாதிரி சில விஷயங்கள் இருந்தாலுமே கூட உங்களோட வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த டைம் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் தாங்க கிடைக்க போகுது. அதனால எந்த ஒரு பயமுமே உங்களுக்கு தேவையில்லை. இது கூடவே குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பாதிபதி சுக்கிரன் வந்து உச்ச பலத்தால குடும்பத்துல வந்து இதமான சூழ்நிலை தாங்க உருவாக போகுது. வீட்டுல நீங்க பேசுற பேச்சுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காதுங்க. கூடவே கணவன் மனைவி உறவுல நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை தான் உருவாக போகுது.
உங்களோட குழந்தைங்க கூட நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்டு நடந்துக்கிட்டு உங்களுக்கு மன திருப்தி தர வகையில் தாங்க இருப்பாங்க. அதனால நீங்கள் எங்கேயாவது வெளியிடங்களுக்கு போய் உங்களுடைய நேரத்தை வந்து போக்குவீங்க. வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இது கூடவே ஒரு சில கன்னிராசிக்காரங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடு, மனஸ்தாபம், சண்டை இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் வந்து பத்தாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறதுனால இந்த டைம் வந்து நீங்கள் வேலைக்கு ஏதாவது முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலை கிடைக்க போகுதுங்க. ஆனாலும் அதுக்கு வந்து நீங்கள் ரொம்பவே கடினமாக முயற்சி தான் செஞ்சாகணும். ரொம்ப நாளாக வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்க, அப்ளை பண்ணி வச்சிருந்தவங்க இவங்க எல்லாருக்கும் இப்போ வந்து வேலை கிடைக்க போகுதுங்க. நீங்கள் வேலையில் வந்து இடமாற்றம் செஞ்சு புதிய வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கூட இப்போ கிடைக்கும். இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களோட அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி இவங்க கூடலாம் ரொம்ப பெரிய கருத்து வேறுபாடு, மனஸ்தாபம் வரதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. மன போராட்டமாக தான் இருக்க போகுது. எங்கேயாவது நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பாகவும் இருந்துக்கோங்க. காரில் போகிறீங்க அப்படின்னா சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. பைக்கில் போகிறப்ப ஹெல்மெட் போட்டுக்கிறது நல்லது தாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த நைட் டைம் ட்ராவலை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதுவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. சாதகமான பலன்லாம் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்க கூட உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக தாங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹையர் ஆஃபீஸர்ஸ் கிட்டே இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இது கூடவே உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இல்லைன்னா குடும்பம் குடியிருக்கிற இடத்துல இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் சத்தம் போடாமல் இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா மற்றவங்க கூட உங்களுக்கு கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது தான். இது கூடவே புதன் பகவான் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சில அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. பெருமாள் கோயிலுக்கு போய் நெய் தீபம் போட்டு வர்றது மூலியமா உங்களுக்கு வந்து வியாபாரத்தில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்க போகுதுங்க. பிப்ரவரி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே உங்களோட ஆரோக்கியத்தில் வந்து நல்ல ஒரு கவனம் செலுத்த வேண்டிய நாளாக தாங்க இது வந்து அமைஞ்சிருக்குது. அதனால ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்னதாக பிரச்சனை இருந்தாலுமே கூட உடனே ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுங்க. இல்லைன்னா டேப்லெட் எடுத்துக்கோங்க. இந்த கன்னிராசிக்காரங்க வந்து பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு தொலைதூரத்தில் இருந்து வர தகவல் எல்லாமே நல்லா தாங்க இருக்க போகுது. மன மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தும். பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் தாங்க கொடுக்க போகுது. திருமணம் சம்பந்தமான விஷயத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முயற்சியால உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுங்க. இது வரைக்கும் தடைப்பட்டு இருந்த திருமணம், ரொம்ப நாளா நடக்காத இருந்த திருமணம், இது எல்லாமே கூட உங்களுக்கு நடக்க போகுது. ஏற்கனவே நீங்க பார்த்து வச்சிருந்துமே கூட அவங்க வேணான்னு சொன்னவங்க எல்லாருமே இப்போ உங்களை தேடி வந்து தானாவே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து கண்ணில் ஏதாவது நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கரெக்டாக சாப்பிடுங்க. நேரத்தை தவறி சாப்பிட்றது மூலியமா ஏதாவது பிரச்சனை வரலாம். திடீர்னு தொழில் போட்டிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. தேவையில்லாம பேசுறதையும் நீங்க கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ரொம்பவே கூடுதலாக தான் உழைக்க வேண்டியது இருக்கும். புதுசா நிறைய வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வருங்க. அதனால அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்தி வாழ்க்கையில வந்து முன்னேறுங்க. இதுவே இந்த கன்னிராசிக்காரங்க வந்து அரசியல்வாதியா இருக்கிற பட்சத்துல அதிகமா நீங்க வேலை செய்யறது மாதிரி இருக்குங்க. ரொம்பவே உடல் சோர்வடையும். மேல இடத்துல வந்து நீங்க வீண் பேச்சுக்களை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைலாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் தேவையில்லாம தலையிடாதீங்க. யாருக்கிட்டையும் சண்டை போடுறதையும் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க.
இதுவே ஸ்டூடெண்ட்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு விஷயங்கள்ல சாதகமாக தாங்க நடக்க போகுது. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை வந்து உங்களுக்கு நல்லது தர வகையில் தாங்க அமைஞ்சிருக்குது. இதுவே நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுதுங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புமே கூட கிடைக்கும், விசா கிடைக்கும். உயர்கல்விக்கு படிக்கிற மாணவர்கள் வந்து கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு ரொம்பவே வெற்றிகரமான சூழ்நிலையில உருவாக்க போகுதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஒரு சில தடைகள் எல்லாத்தையுமே தகர்த்தெறிஞ்சு பரிகாரமாக என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு துளசி மாலையை சாத்தி வணங்கி வாங்க, நல்லது நடக்கும். கூடவே பெருமாள் கோயிலுக்கு யாரெல்லாம் சனிக்கிழமை தோறும் போயிட்டு வரீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. பெருமாளை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.